Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024 Group 4 எக்ஸாமினேஷனுக்கு கவுன்சிலிங்க்கு சிவி வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து August 2023 government technical examination எழுதியிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து Group 4 apply பண்ணுறப்போ உங்ககிட்ட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இருந்திருக்காது. நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணுற டேட் முடிஞ்சதுக்கப்புறமா தான் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து வந்துச்சு இல்லையா? DIGITAL CERTIFICATE மட்டும் தான் இருக்கும். DIGITAL CERTIFICATE வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே இருக்கும். இப்போ ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணலாமா, இல்லைனா வந்து டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டே அப்லோட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். எனக்குமே நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. இது சம்மந்தமாக வந்து டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி ஒரு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இணைய வழி விண்ணப்பத்தின் போது தற்காலிக ப்ரொவிஷனல் தட்டச்சு சான்றிதழ் மூலம் விண்ணப்பித்த தேர்வர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பதற்கு தற்காலிக தட்டச்சு சான்றிதழ் மற்றும் இறுதியாக பெறப்பட்ட தட்டச்சு சான்றிதழ் ஆகிய இரண்டையும் பதிவேற்றம் செய்ய வேண்டுமா? இங்கே தட்டச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் ஹேண்டு, COA, அப்புறம் டைப்ரைட்டிங் எல்லாமே தான் அடங்கும். ஓகே, அதுதான் கொஸ்டின். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேர்வர்கள் தற்காலிக தட்டச்சு சான்றிதழ் அல்லது இறுதியாக பெறப்பட்ட தட்டச்சு சான்றிதழ் ஆகிய ஏதேனும் ஒன்றை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த நியூஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியோட ட்விட்டர் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்களுமே வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ டவுட் வேண்டாம், எதுனா வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு கவுன்சிலிங்க்கு டிஜிட்டல் சர்டிஃபிகேட் பிரிண்ட் அவுட் கொண்டு போங்க. அப்புறம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே வந்து கொண்டு போங்க. சரிங்களா? என்னென்ன டாக்குமெண்ட் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் ரிலேட்டடாக இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொண்டு போங்க. சரிங்களா? Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? பை.